இல்லை, ஒவ்வொரு முறையும் பாதுகாப்பு தகுந்தாப்புல தான் நாங்கள் பண்ணுறோம்.
பாதுகாக்கிறது.
உங்களுக்கே தெரியும், அந்த கஸ்டோடியன் பாயிண்ட்லேருந்து எத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நிற்பாங்க. ஒரு இடத்துல கொஸ்டின் பேப்பர் இன்னொரு இடத்துக்கு போகும்போது எப்படி ஒரு பாதுகாப்பு ஒரு வண்டியில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பேங்க்குக்கு நம்ம ஒரு பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது என்ன பாதுகாப்பு கொடுக்குறோமோ அதை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
கம்ப்ளைண்ட் இருக்கு, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு.
ம் ம் 2023 தான் நாங்கள் தான் ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டோமே, யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலான்னு.
இது எப்படி நம்ம நம்ம ஆன்லைன்ல கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க.
என்றைக்கு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் தேர்வுக்கான தேதியை நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் வந்து அதில் நீங்கள் பதிவு பண்ணுறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்குமே வந்துடுது. இப்போ இவங்க பாருங்கள், இவங்க கொடுத்துருக்கிறதுலே பாருங்கள், மதிப்பெண் சான்றிதழ்களின் உண்மைத்தன்மை சான்றிதழ் வெளிப்படுத்துறதுக்கு 2021லேருந்து இப்போ 2021 இது நாள் வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா 2,30,000லேருந்து 3,50,000 வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா 1,58,000 பேருக்கு வந்து அதுக்கான சான்றிதழ் கொடுத்துருக்கோம். டூப்ளிகேட் மார்க் ஷீட் 2021லேருந்து 2026 இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா 10,000 பேர் 11,000 பேர் கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா 10,114 பேருக்கு நம்ம வந்து வழங்கியிருக்கோம். ஸோ நான் எங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடிய இன்புட் அதை ப்ராப்பராக கொடுத்தாங்கன்னா அவங்களை ஆட்டோமேட்டிக்காக வரும். இதில் வந்து அலைய வைக்கிறதுக்கான அந்த தேவை இல்லை என்பது.
சார், அமைச்சர் சார், ரெண்டு
டீச்சர்ஸு நான் சொன்ன மாதிரி தான், அவங்க ஒரு அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸ். அவங்க வந்து ஒவ்வொரு தேர்தல் வர்றதுக்கு முன்பும் இந்த புதுசாக ஒன்றும் யாரும் பணியில் ஈடுபடுத்தலை. இந்த முறையும் அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கோம். Not only teachers, இது பல்வேறு நம்முடைய கவர்மெண்ட் அஃபீஷியல் சார்ந்தவங்களும் அதில் வந்து ஈடுபடுத்தியிருக்கிறோம் நாங்கள். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டமிடலோடு எங்களோட டீச்சர்ஸ் வந்து ஏற்கனவே அந்த வேலையை பார்த்தாங்க. அதெல்லாம் இப்போ நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா எங்களுடைய சிஓஸ்கிட்டையும் அதை நாங்கள் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணி அந்த டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுவோங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
Sir question
SIR எடுக்க அனுமதி கிடைக்குமா சார்? நீங்கள் கொடுப்பீங்களா?
எதுக்கு
எஸ்ஐஆர் ஒருவேளை அந்த பணிகள் தொடங்குனா, தேர்தல் ஆணையம் தொடங்குது அப்படின்னா டீச்சர்ஸ்க்கு வந்து அந்த பணிகள் நீங்கள் அலோகேட் பண்ணுவீங்களா?
இல்லை அலோகேட்டில் இது ஜென்ரலாக ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு நடத்துகிறது தான். புதுசாக நாங்களாம் யாரையும் அவங்க திணிக்க போகிறதில்ல. But at the maximum other டிபார்ட்மெண்ட்ஸுக்காரங்களுக்கு அதிக இதை கொடுத்துட்டு எங்கள் ஆளுங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் சிந்திப்போம். நாங்கள்
sir question paper answer ஷீட்ஸை வந்து பாதுகாப்பாக வைக்கிறதுல சில நேரங்களில் குறைபாடு இருக்கிறதா தொடர்ந்து ஒரு ஒரு எக்ஸாம் அப்போ தகவல்கள் வெளிவருது. இந்த ஆண்டு இந்த மாதிரி கொஷின் பேப்பர் ஆன்சர் ஷீட்ஸை பாதுகாக்கிறது.
இல்லை, ஒவ்வொரு முறையும் பாதுகாப்பு தகுந்தாப்புல தான் நாங்கள் பண்ணுறோம். உங்களுக்கே தெரியும், அந்த கஸ்டோடியன் பாயிண்ட்லேருந்து எத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நிற்பாங்க. ஒரு இடத்துல கொஸ்டின் பேப்பர் இன்னொரு இடத்துக்கு போகும்போது எப்படி ஒரு பாதுகாப்பு ஒரு வண்டியில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பேங்க்குக்கு நம்ம ஒரு பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது என்ன பாதுகாப்பு கொடுக்குறோமோ அதை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதையும் மீறி எங்கேயாச்சும் நடக்கும்போது அதை உரிய கவனம், இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்திருக்கு இதுக்கு முன்பு அப்படிங்கிற பார்க்கும்போது அந்த பாயிண்ட்டுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நாங்கள் வந்து பார்த்து உறுதி செஞ்சோம்.
சார், இந்த வேல்யூவேஷன் சரியாக பண்ணாத டீச்சர்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் டிஜியில இருந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க, மெமோ கொடுக்கறது, ஆக்ஷன் எடுக்கிறதுலாம். இது வந்து நம்பர்ஸ் ஏதாவது குறைஞ்சிருக்கா ஆஸ் பர் டேட்டா படி? இல்லை அது நம்ம குறைக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்?
நான் டேட்டா நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன் சங்கர் நான். பட் எங்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், வேல்யூவேஷன் நம்ம வந்து பக்காவாக கொடுக்குறனால தான் இன்றைக்கி நமக்கு ஒரு தரமான மாணவர்கள் வந்து இன்றைக்கி வந்து கல்லூரியில் போய் சேர்க்குற அளவுக்கு நம்ம வந்து இப்போ கொண்டு வந்துட்டோம். ஸோ அங்கே அது காம்ப்ரமைஸ் ஆச்சுன்னா என்னால் இந்த அவுட்புட், என்னால் இந்த ப்ராடக்ட் எங்களால் உருவாக்கி இருக்கவே முடியாது. ஸோ எங்களுக்கு டீச்சர்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது. இப்படி இருந்தாலும் நீங்கள் சொல்கிறனால நாங்கள் இன்னும் கூடுதல் கவனம் அதை நாங்கள் எடுத்துக்கிறோம்.